இடைநிலைப் பள்ளியில் தத்தளிக்கும் தமிழ்க்கல்வி! ஆய்வரங்கம் நடத்தியது மலேசிய மாந்தநேய திராவிடர் கழகம். மலேசிய மாந்தநேய திராவிடர் கழக ஏற்பாட்டில் கடந்த ஜூன் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணி அளவில் கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸ் ருக்குன் தெத்தாங்கா மண்டபத்தில் தொடக்கப் பள்ளிகளிலும் இடைநிலைப் பள்ளிகளிலும் தமிழ்க் கல்வி நலன் கருதி ஆய்வரங்கம் ஒன்றினை கழக கல்விக் குழுவால் சிறப்பாக நடத்தப்பட்டது. குறிப்பாக பல்லின மக்கள் வாழும் மலேசிய சூழலில் தாய்மொழிக் கல்வி, தமிழ் பள்ளிகள், இடைநிலைப் பள்ளியில் தமிழ்க் கல்வியின் நிலை, SPM தேர்வில் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையில் சரிவு, இவ்வாறு பல்வேறு தலைப்புகளில் கருத்துகள் பகிரப்பட்டன. தற்போதைய கல்விக் கொள்கைகளால் நமக்கு தெரியாமலேயே கல்வியில் தமிழ் மொழி சந்தித்து வரும் பல அறியப்படாத விவகாரங்களும் இங்கு விவாதிக்கப்பட்டது. தொடக்கப் பள்ளிகளில் தமிழ் கல்வியின் நிலை என்ற தலைப்பில் முன்னாள் தலைமை ஆசிரியர் கெங்கம்மாள் மலையரசன் பேசினார். இடைநிலைப் பள்ளிகளில் தமிழ் கல்வி நிலை என்ற தலைப்பில் முத்தமிழ் முரசு ரா. திருமாவளவன் உரை நிகழ்த்தினார். தமிழ்ச்சுடர் மன்னர் மன்னன் மருதை உயர்கல்வி கூடங்களில் தமிழ் கல்வியும் அது சார்ந்த துறைகளும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தினார். தமிழ் கல்வி முடித்த மாணவர்களுக்கான வேலை சந்தை குறித்த தகவலையும் அவர் எடுத்துரைத்தார். தொடர்ந்து இடைநிலைப் பள்ளியில் தத்தளிக்கும் தமிழ் கல்வி என்ற தலைப்பில் முனைவர் ரா. குமரன்வேலு பேசினார். வழக்கறிஞர் ரா. கனல்வீரன் தமிழ் கல்வியும் அரசியலமைப்பு சட்டமும் என்ற தலைப்பில் உரையாற்றினார். உரையாற்றிய ஆய்வாளர்களோடு தொடர்ந்து கலந்தாய்வு இடம்பெற்றது என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டுக் குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் கல்வி நமது உரிமை மட்டுமல்ல, பல்கலைக்கழக வேலைவாய்ப்புகளுக்கு ஒரு கூடுதல் தகுதியாகும். மிக முக்கியமாக SPM தேர்வில் ஒரு பாடமாக எடுத்து எழுதி தேர்ச்சி சான்றிதழ் பெறுவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். தமிழ் கல்வியின் தொடர்ச்சி விவகாரத்தில் இடைநிலைப் பள்ளியில் தத்தளிக்கும் தமிழ் மொழி குறித்த முன்னெடுப்பை தங்களால் இயன்ற அளவு மலேசிய மாந்தநேய திராவிடர் கழகம் முன்னெடுக்கும் என அதன் தலைவர் நாகப்பஞ்சு உறுதியளித்தார்.